எத்தனை பேர் உற்சாகமாக இருக்கிறீங்க? ஆமென். கலாத்தியருக்கு எழுதின நிருபம் 5ஆம் அதிகாரம் 16வது வசனம். கலாத்தியர் 5:16. இந்த ராத்திரி வேளையிலே தேவன் நம்மோடு கூட பேசுவாராக. எல்லாரும் எடுத்துக்கொள்ளலாம். 16ஆம் வசனத்தை வாசிக்கலாம். பின்னும் நான் சொல்லுகிறது என்னவென்றால், ஆவிக்கேற்றபடி நடந்து கொள்ளுங்கள், அப்பொழுது மாம்ச இச்சையை நிறைவேற்றாதிருப்பீர்கள். இன்னொரு விஷயம் கூட வாசிக்கலாம். சொல்லுகிறது என்னவென்றால், ஆவிக்கேற்றபடி நடந்து கொள்ளுங்கள், அப்பொழுது மாம்ச இச்சையை நிறைவேற்றாதிருப்பீர்கள். இன்றைக்கு இந்த ராத்திரியில் ஆண்டவர் நம்மோட பேசுகிறார், ஆவிக்கேற்றபடி நடந்து கொள்ளுங்கள். ஆமென், அல்லேலூயா, ஆமென். நம்ம ஆவிக்குரிய சபைக்கு வருகிறோம், நாம் ஆவிக்குரியவர்கள் என்று சொல்லுகிறோம். நாம் எப்படி நடந்து கொள்ளுகிறோம் என்றால், ஆவிக்குரியவர்கள் இன்றைக்கு மாம்சத்துக்குரியவர்களாய் நடக்கிறார்கள். ஆவிக்குரியவங்க எப்படி நடக்கிறாங்க? சர்ச்சுக்குள்ளே இருக்கும்போது மட்டும் ஆவிக்குரியவர்களாக காண்பிக்கிறார்கள். வெளியில் போகும்போது அவங்களுடைய சுபாவம், அவங்களுடைய பேச்சு, அவங்களுடைய நடை, உடை, பாவனை எதுலேயுமே எந்த மாற்றமும் இல்லை. ஆனால் இந்த கூட்டத்துக்கு வந்து இந்த சத்தத்தை கேட்டு கொண்டிருக்கிற தேவ பிள்ளைகளே, தேவ ஜனமே, நம்முடைய வாழ்க்கையில் எல்லாமே மாற்றப்பட வேண்டும். கொஞ்சம் பேர் ஆமென்னு சொன்னீங்க. ஹல்லேலூயா. எல்லாத்துலேயும் டோட்டலாக ஒரு சேஞ்சஸ் வேணும்னு அப்போஸ்தலனாகிய பவுல் கலாத்திய சபைக்கு சொல்லுகிறார். ஹல்லேலூயா. எப்படிப்பட்டவங்களா இவங்க இருந்தாங்க? ஆவிக்கேற்றபடி நடந்து கொள்ள வேண்டும் என்பதை இவர் சொல்லுகிறார். ஆமேன். 3ஆம் அதிகாரத்தின் 5வது வசனம், கலாத்தியர் 3:5. அன்றியும் உங்களுக்கு ஆவியை அளித்து உங்களுக்குள்ளே அற்புதங்களை நடப்பிக்கிறவர் அதை நியாயப்பிரமாணத்தின் கிரியைகளினாலேயோ விசுவாச கேள்வியினாலேயோ எதினாலே அவர் செய்கிறார். அப்படி ஆபிரகாம் தேவனை, அது அவனுக்கு நீதியாக எண்ணப்பட்டது. விசுவாசிகள் விசுவாசத்தில் நடப்பது ஆவியினாலே நடப்பது. ஆமேன். ஆவிக்கேற்றபடி நடந்து கொள்ளுங்கள் என்று இந்த கலாத்திய சபையில் இருந்த மக்களுக்கு பார்த்து அப்போஸ்தலனாகிய பவுல் சொன்னார். அல்லேலூயா, அல்லேலூயா. இந்த கலாத்திய நாட்டு சபை இப்பொழுது இருக்கிற துருக்கி என்கிற நாட்டுக்கு, அதான் துருக்கி என்கிற அந்த நாடு தான் கலாத்திய சபை இருந்த இடம். கலாத்திய நாட்டில் இந்த கலாத்தியருக்கு எழுதின நிருபத்தில் அப்போஸ்தலனாகிய பவுல் கலாத்தியா அந்த நாட்டில் பல சபைகளை ஸ்தாபித்தார். எத்தனை சபைகளை ஸ்தாபித்தார்? பல சபைகளை ஸ்தாபித்தார். அதனால் பொதுவாக அவர் எழுதும்போது எழுதுகிறார், ஆவிக்கேற்றபடி நடந்து கொள்ளுங்கள். அல்லேலூயா. எப்படி நடந்துக்கணுமா? அப்போ சபை மக்கள் வேதத்தை எடுத்திருக்கிற நாம, தேவ ஆவியை பெற்றிருக்கிறேன் என்று சொல்லக்கூடிய நாம எப்படி நடந்துக்கணும்? அப்போ நம்ம காலையிலேருந்து நைட்டு வரைக்கும் ஆவிக்கேற்றபடி நடந்தோமா? எதுலெல்லாம் ஆவிக்கேற்றபடி நடந்தோம், எதுலெல்லாம் ஆண்டவருக்கு பிரியமாக நடந்தோம், எதெல்லாம் ஆண்டவருக்கு பிரியம் இல்லாமல் நடந்தோன்றதை ரெண்டையும் வேறு பிரித்து பார்க்க முடியும். ஆமாவா இல்லையா சொல்லுங்கள். பல நேரத்தில் நம்ம நினச்சது தான் நம்ம செஞ்சுருக்கோமே தவிர, ஆண்டவர் வேண்டான்னு சொல்கிற காரியத்தை நம்ம செஞ்சுருக்கிறோம். ஆண்டவர் இதை செய்யுன்னு சொன்னதை நம்ம செய்யாமல் போயிருக்கிறோம். ஆமாம் தானே? ஆமாவா இல்லையா சொல்லுங்கள். அதனால தான் அந்த 16, 17ஆம் வசனம் சொல்லுது, மாம்சம் ஆவிக்கு விரோதமாகவும் ஆவி மாம்சத்துக்கு விரோதமாகவும் போர் செய்கிறது, இச்சிக்கிறது, அது ஒன்றுக்கொன்று விரோதமாக இருக்கிறது என்று சொல்லப்படுகிறது. அல்லேலூயா. இந்த கலாத்திய சபைக்கு அப்போஸ்தலனாகிய பவுல் வேத பிரமாணத்தை எடுத்து சொல்லும்போது சொல்லுகிறார், ஏன் அவங்கள ஆவிக்குரியவர்களாக நடந்து கொள்ளுங்கள்னு சொன்னார்? 3ஆம் அதிகாரத்தின் ஸ்தோத்திரம் 3வது வசனம் சொல்லுது. இவங்க எப்படி ஆரம்பிச்சாங்களா? ஆவியிலே ஆரம்பம் பண்ணின நீங்கள், எல்லாம் சொல்லுங்க, பக்கத்தில் பார்த்து சொல்லுங்க, ஆவியிலே ஆரம்பம் பண்ணின நீங்கள் இப்பொழுது மாம்சத்தினாலே முடிவு பெறப் போகிறீர்களோ? நீங்கள் இத்தனை, உங்களுக்கு இவ்வளவு புத்தி இல்லையா? அவர் ஆரம்பிக்கும் போதே அப்படி தான் ஆரம்பிக்கிறார். மூணாம் அதிகாரத்தின் 1வது வசனம் என்ன தான் சொல்லி ஆரம்பிக்கிறாரு? நல்ல கலாத்தியரே, புத்தி இல்லாத. இன்னைக்கு பாஸ்டர் சபையில் இருக்கிறவங்கள பார்த்து இப்படி சொன்னால் என்ன சொல்லுவீங்க? ஒன்றும் சொல்ல மாட்டோம், நாங்கள் வேறு சபையை பார்த்து போயிடுவோன்றீங்களா? முதல்ல உங்களுக்கு புத்தி இருக்கான்னு கேட்போம். அல்லேலூயா. புத்தி இல்லாத கலாத்தியரேன்னு அவர் அப்போஸ்தலனாகிய பவுல் சபை மக்களை திட்டுனா கூட அந்த ஜனங்கள் ஏற்றுக்கொள்கிறாங்க. ஆமேன். ஒரு காலத்தில் ஆமேன் நமக்கு தகப்பன்மார் நம்மை திட்டும்போது பேசும்போது சந்தோஷத்தோடு ஏற்றுக்கொண்ட நாட்கள்லாம் அன்னைக்கு இருந்துச்சு. இன்னைக்கு அப்படி இல்லை. சின்ன பிள்ளைகளை கூட நம்மளால் என்ன செய்ய முடியல, பேச முடியல, திட்ட முடியல. அவங்க நம்மளை போட்டு வாங்குவாங்கன்னு வாங்கிடுறாங்க, அல்லது அவங்க சாப்பிட மாட்டேன்றாங்க, என்னென்னவோ செய்கிறாங்க கோபத்தில். ஆமாவா? ஆனால் அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்கிறாரு, கிறிஸ்து உங்களில் உருவாகும் அளவும் நான் கர்ப்ப வேதனைப்படுகிறேன். ஆகவே கலாத்திய நாட்டு சபை மக்களே, நீங்கள் புத்தி இல்லாமல் இருந்து விடாதீர்கள். அல்லேலூயா. நீங்கள் ஆவியில் ஆரம்பம் பண்ணீங்க, ஆனால் எப்படி முடிக்க போறீங்க? இன்றைக்கு நிறைய பேர் அப்படி தான் இருக்கிறாங்க. இன்றைக்கு தேவ ஜனமே, இன்றைக்கு ஆவியானவர் இந்த ராத்திரி வேளையில் நமக்கு சொல்லுகிறார், யாரோ எப்படியோ இருக்கட்டும், இன்றைக்கு அவருடைய சமூகத்துக்கு வந்திருக்கிற நீங்களும் நானும், ஆண்டவருடைய சத்தத்தை கேட்கிற நீங்களும் நானும் ஆவிக்கேற்றபடி நடக்க உதவி செய்வாராக. அல்லேலூயா, அல்லேலூயா. ஆவியில் ஆரம்பம் பண்ணிட்டோம், ஆவியில், அதனால நம்ம ஆவியில தான் முடிக்கணும். அல்லேலூயா. ஆமாவா இல்லையா சொல்லுங்க. படிக்க ஆரம்பிச்சிட்டிங்க, காலேஜ் போக ஆரம்பிச்சிட்டிங்க, ஸ்கூல் போக ஆரம்பிச்சிட்டிங்க, என்ன பண்ணி ஆகணும்? படித்து தான் ஆகணும். 10th exam எழுதி தான் ஆகணும். இது பப்ளிக்கு, ப்ரைவேட்டாக போட்டிருந்தா பரவாயில்ல, அதெல்லாம் அங்கெல்லாம் இது மேட்ரு இல்லை. 9th வரைக்கும் நடந்த மாதிரியே இப்பவும் ஒரு எக்ஸாம் நடக்கட்டும், அங்கே இங்கே இல்லை, அது இல்லை. படிக்கணும்னு ஆரம்பித்தாச்சு, படித்து முடிச்சு தான் ஆகணும். ஆமேன். நீங்கள் படித்து கிழிக்கிறீங்களோ இல்லையோ, படித்து முடிக்கணும். அல்லேலூயா. ஆவியிலே ஆரம்பம் பண்ணின நீங்கள் இப்போ என்ன செய்யணும்? ஆவியில தான் முடிக்கணும். நீங்கள் மாம்சத்தில் முடிக்கக்கூடாது என்பதில் அந்த ஊழியக்காரர் ரொம்ப வைராக்கியமாக இருந்தார். அல்லேலூயா. அதே போல தான் உங்களுக்கு முன்பாக இருக்கிற இந்த ஊழியக்காரர் சொல்கிறேன், நீங்கள் ஆவிக்குரியவர்களாகவே வாழ்ந்து காட்ட வேண்டும். நீங்கள் ஆவிக்குரியவர்களாகவே நம்ம வாழணும். ஆமேன். அல்லேலூயா.
ரோமர் 8ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம் 5வது வசனம். ரோமர் 8 4 5 ஆகிய வசனங்கள் எப்படி சொல்லுது பாருங்க. மாம்சத்தின்படி நடவாமல் ஆவியின்படி நடக்கிற நம்மிடத்தில் நியாயப்பிரமாணத்தின் நீதி நிறைவேறும்படிக்கே அப்படி செய்தார். அடுத்த வசனம், அன்றியும் மாம்சத்தின்படி நடக்கிறவர்கள் மாம்சத்துக்குரியவைகளை சிந்திக்கிறார்கள், ஆவியின்படி நடக்கிறவர்கள் ஆவிக்குரியவைகளை சிந்திக்கிறார்கள். சர்ச்சுக்கு போனால் என்ன, அங்கே போய் 2 மணி நேரம் உட்காந்து ஜெபம் பண்ணணுமா? அப்படி என்ன கிடைக்க போகுது? அதுக்கு வீட்டில் உட்காந்தா கூட, வீட்டில் இருந்தால் கூட 4 துணியை துவைக்கலாம், காயை வெட்டி சாம்பாரை சொல்லுங்க வைக்கலாம். சீக்கிரம் போனால் எல்லா வேலையும் முடிச்சு கொஞ்ச நேரம். இப்படி மாம்சம் சொல்லி கொடுக்குது. மாம்சத்துக்குரியவர்கள் மாம்சத்துக்குரியவைகளையே சிந்திக்கிறார்கள், ஆவிக்குரியவைகளை எடுத்து கூட மாம்சத்துக்குரியவைகளை சிந்திக்கிறார்கள். ஆமாவா? அல்லேலூயா. இப்போ வேணாம், இப்போ சர்ச்சில் போய் படித்தா தானே 10 அதிகாரத்தை, வீட்டிலிருந்து படித்த ஆண்டவர் கேட்க மாட்டாரா? ஆண்டவர் பார்க்க மாட்டாரா? இல்லை, மாம்சத்துக்குரியவர்கள் மாம்சத்துக்குரியவைகளை சிந்திக்கட்டும். ஆவிக்குரியவர்களாகிய நீங்களும் நானும் ஆவியானவர் எப்படி நடத்துகிறாரோ அப்படி நடத்தப்பட வேண்டும். அல்லேலூயா, ஆமென். அதை இந்த வசனத்தை அப்படியே வச்சுக்கோங்க. அந்த கலாத்தியர் 5ஆம் அதிகாரத்தில் 18ஆம் வசனத்தில் மறுபடியும் ஒரு கோடிட்டு ஒரு காரியத்தை காமிச்சிட்டு அதில் மறுபடி வர விரும்புகிறேன். 16ஆம் வசனத்தில் ஆவிக்கேற்றபடி நடந்து கொள்ளுங்கள்னாரு. 18ஆம் வசனத்தில் ஆவியினால் நடத்தப்படுவீர்களானால். ஆமென். அப்போ ஆவிக்கேற்றபடி நான் நடக்க வேண்டுமானால் ஆவியானவர் என்னை நடத்த வேண்டும். எத்தனை பேர் ஆமென் சொல்கிறீங்க? மாம்சம், என் மைண்டு, என் சிந்தனை, என் யோசனை சொல்கிற மாதிரி நான் நடக்க மாட்டேன். எல்லாம் சொல்லுங்கள், என் யோசனை, என் சிந்தனை, என் விருப்பத்தின்படி நான் நடக்க மாட்டேன். சொல்லுங்கன்னு, ஆவியானவர் சொல்லுகிறபடி நடப்பேன். அதனால தான் தாவீது சொல்கிறாரு, உம்முடைய நல்ல ஆவி என்னை செம்மையான பாதையிலே நடத்துவாராக. எல்லாரும் சேர்ந்து சொல்லுங்கள், வலது கரத்தை உயர்த்தி சொல்லுங்கள், உம்முடைய நல்ல ஆவி என்னை செம்மையான வழியிலே நடத்துவாராக. இன்னொரு முறை சொல்லுங்கள், ஏசப்பா உம்முடைய நல்ல ஆவி என்னை செம்மையான பாதையிலே நடத்துவாராக. அப்போ பவுல் சொல்கிறாரு, நீங்கள் ஆவிக்கேற்றபடி நடக்கணும்னு சொன்னால் நீங்கள் ஆவியில் நடத்தப்படணும். ஆவியில் நடத்தப்படணும்னா முதல்ல ஆவியானவரை பெற்றுக்கொள்ளணும். ஆவியானவரை பெற்றுக்கொண்டா மட்டும் போதாது, ஆவியானுடைய சத்தத்தை நம்ம கேட்கணும். அல்லேலூயா. ஆண்டவர் என்னை எப்படி நடத்த விரும்புகிறாருன்ற அவருடைய விருப்பத்தை அவருடைய சத்தத்தை கேட்கும்போது தான் கேட்க முடியும். அல்லேலூயா. அப்போ ஆவியானவருடைய சத்தத்தை நம்ம கேட்டு ஆவியானவர் சொல்கிற மாதிரி நம்ம நடந்தால் ஆவிக்கேற்றபடி நடக்கிறோம் என்பது அர்த்தம்.
அல்லேலூயா, அல்லேலூயா. அதனால தான் ரோமர் 8ஆம் அதிகாரத்தின் 5ஆம் வசனம் சொல்லுது, மாம்சத்தின்படி நடக்கிறவர்கள் ஆவியின்படி நடக்கிறவர்கள். அப்போ இந்த ஆவியானவரால் நடத்தப்படுவது என்பது சிந்தை அடிப்படையில் உள்ளது, எண்ணங்கள் அடிப்படையில் இருக்குது. நம்ம எண்ணங்களையும் சிந்தனைகளையும் ஆவியானவர் என்ன செய்யணும்னா ஆளுகை செய்யணும். ஆமேன்னு சொல்லுங்கள். பக்கத்தில் கை பிடிச்சி சொல்லுங்கள், உங்கள் நினைவுகளை, நம்முடைய நினைவுகளை, நம்முடைய யோசனைகளை, நம்முடைய எண்ணங்களை, நம்ம நினைவுகளின் தோற்றங்களை ஆவியானவர் ஆளுகை செய்ய வேண்டும். ஆமென், அல்லேலூயா. அப்போ நம்ம எண்ணங்கள், நம்ம யோசனைகளை ஆவியானவர் ஆளுகை செய்யும்போது நிச்சயமாக ஆவியானவர் நம்மை நடத்துவார். அல்லேலூயா, அல்லேலூயா. அதில் 8ஆம் அதிகாரம் 12, ரோமர் 8:12 வசனம். ஆகையால் சகோதரரே, மாம்சத்தின்படி பிழைப்பதற்கு நாம் மாம்சத்துக்கு கடனாளிகள் அல்ல. அப்படின்னா என்ன அர்த்தம்? நான் இப்படி தான் வாழ்ந்தாகணுங்கிற ரூல்ஸ் எல்லாம் கிடையாது, கட்டாயம்லாம் கிடையாது. ஆமாவா இல்லையா சொல்லுங்கள். நான் மற்றவங்களை போல வாழணுங்கிற அவசியம் எனக்கு இல்லை. அவங்க என்னோட வேலை செய்கிறவங்க, அவங்க அப்படி தான். அவங்களுக்கும் நமக்குள்ள வித்தியாசம் என்ன? அவர்களைப் போல் நம்ம வேலைக்கு போகலாம், அவங்கள போல் சாப்பிட்லாம், அவங்களோட உட்காந்து டீ குடிக்கலாம், அவங்களோட நம்ம எல்லா நேரத்துலையும் இருக்கலாம். ஆனால் எனக்கு ஆவிக்குரிய ஒரு உணர்வு, ஆவியானவர் எனக்கு இருக்கிறபடினால், நான் ரட்சிக்கப்பட்டவன் என்பதனால அப்படி தான் இருக்கணுங்கிற கடனாளி கிடையாது. நான் இப்படி தான் இருக்கணுங்கிற கடன் எனக்கு இருக்குது. அப்படி தான் வாழணுங்கிற அந்த அவசியம் இல்லை, நான் இப்படித்தான் வாழணுங்கிற ஒரு அவசியம் எனக்கு இருக்குது. ஆமாவா? வேதத்தை கையில் எடுத்தாச்சு, ஆண்டவரை ஏற்றுக்கொண்டாச்சு, பரிசுத்த ஆவியானவர் நிரப்பப்பட்டாச்சு. இனி ஆவியானவர் சொல்கிற மாதிரி தான் வாழ்ந்தாகணும். ஆமேன். ஆவியின்படி நடக்கிறவர்களுக்கு நித்திய ஜீவனை கர்த்தர் கட்டளையிட்டிருக்கிறார். மாம்சத்தின்படி நடக்கிறவர்களுக்கு நரகத்தின் வாழ்வுதான் இருக்கிறது. வெறும் மாம்சத்தின்படி வாழ்வதற்காக இம்மைக்காக மாத்திரம் நாம் அழைக்கப்படவில்லை, மறுமைக்காக அழைக்கப்பட்டிருக்கிறோம். அல்லேலூயா. அதனால தான் இங்கே சொல்றாரு, ஆகையால் சகோதரரே, மாம்சத்தின்படி பிழைப்பதற்கு நாம் எதுக்கு கடனாளிகள் இல்லை. அல்லேலூயா, அல்லேலூயா. அப்போ நமக்கு வேலைக்கு போகணும், சம்பாதிக்கணும், நம்ம எல்லாமே செய்யணும். இதுக்கு இடையில ஆவியானவருடைய நடத்துதலுக்கு, என் ஆவிக்குரிய ஜீவியத்துக்கு நான் ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்கணும். என் ஆவிக்குரிய ஜீவியத்துக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொடுக்கணும். உடம்பு சொல்லும், சரீரம் சொல்லும், இப்போ முடியாது வேண்டாம் அப்படிங்கும். நம்ம ஆவியில் மேற்கொண்டு சொல்லணும், இப்போ நான் பண்ணுவேன். அல்லேலூயா. நிற்க முடியாது, கால் வீங்குதுன்னு சொல்லும், இல்லை நான் பண்ணி தான் ஆவேன் அப்படின்னு நிற்கும்போது அதை மேற்கொள்ளலாம், அதை ஜெயிக்கலாம். எத்தனை பேர் ஆமேன்னு சொல்கிறீங்க? இப்படி ஆவியினால் நம்ம நடத்தப்படணும். ஆமேன். 13ஆம் வசனம் சொல்லுகிறது, மாம்சத்தின்படி பிழைத்தால் சாவீர்கள். ஆவியினாலே சரீரத்தின் செய்கைகளை அழித்தால், அப்ப ஆவியானவர் ஆவியினாலே நடத்தப்படும் போது செய்கிற அடுத்த காரியம் என்ன? சரீரத்தின் செய்கைகளை அழிப்பார். சரீரத்தின் செய்கைகளை நல்லா சொல்லுங்க, சரீரத்தின் அழிப்பார்ன்னு சொல்லுங்க. ஆவியானவர், ஆமேன், ஆவியினாலே நாம் நடத்தப்படும் போது ஆமேன் என்ன செய்வார்னா, ஆவியினாலே சரீரத்தின் செய்கைகளை அழிக்க உதவி செய்வார். ஆவியானவர் சரீரத்தின் செய்கைகளை எல்லாம் சொல்லுங்க. அப்போ ஆவியில் நிரம்பி இருக்கும்போது ஆமேன். இப்போ பாருங்க, நமக்கு முன்னாலேயெல்லாம் ஒரு அதிகாரம் வாசித்தாலே என்ன வரும் சொல்லுங்க? எல்லாரும் சொல்கிறோமா? தூக்கம் வரும். இப்போ எத்தனை அதிகாரம் வாசித்திருக்கோம்? 10 10 அதிகாரத்தை டெய்லி வாசிக்கிறோமே, என்ன வந்துச்சு? தூக்கம் வந்துச்சா? அப்போ நம்ம ஆவியானவரால், ஆவியினாலே அந்த தூக்கத்தை நாம் என்ன செய்தோம்? அழித்தோம். சரீரத்தின் செய்கைகளை அழித்தோம். ஆமாவா? அப்போ இதற்கு ஆவியானவர் என்ன செய்கிறார் சொல்லுங்க? ஒரு அதிகாரம் படித்தா தூக்கம் வந்துச்சு. இன்னைக்கு 10 அதிகாரம் படித்தாலும் இன்ட்ரெஸ்டாக தான் இருக்குதே தவிர தூக்கம் வரல. இல்லை, சிலருக்கு தூக்கம் வந்திருக்குது. ஸ்தோத்திரம். எப்படி இதெல்லாம் தெரியுதுன்றீங்களா? அதான் தீர்க்க தரிசனம். ஸ்தோத்திரம். ஸ்தோத்திரம். ஒருவேளை டயர்டில் நம்ம இருக்கலாம், ஆனால் 10 அதிகாரம் வாசிக்கும்போது எவ்வளோ ஒரு ஆர்வமாக நம்மளை கர்த்தருடைய ஆவியானவர் கொண்டு வராரு. ஆமாவா? வாசிக்க வைக்கிறாரா? ஜெபிக்க வைக்கிறாரா? அப்போ இந்த 2 மணி நேரத்தை தேவ சமூகத்தில் வைக்கிறதுனால இந்த 2 மணி நேரம் இதற்கு முன்னால் செய்த மாம்சத்தினுடைய செய்கைகள் அழிக்கப்பட்டிருக்கிறது. எத்தனை பேருக்கு புரியுது? அல்லேலூயா. மாம்சம் சொல்லுது இதை பாரு அப்படின்னு, ஆவியானவர் சொல்கிறார் அதை பார்க்காதேன்னு. நம்ம பார்க்கணுமா பார்க்க வேண்டாமாங்கிறது நம்ம கையில் இருக்குது. ஆவியானவருக்கு இடம் கொடுத்தா அந்த செய்கை அழிக்கப்படும், மாம்சத்தின் செய்கை. ஆனால் ஆவியானவருக்கு இடம் கொடுக்கலன்னா ஆமேன் மாம்சத்தின் கிரியைகள் மேற்கொள்ளும். புரியுது அவங்களுக்கு? அல்லேலூயா. இந்த ராத்திரி வேளையில் ஆமேன் செய்கைகளை அழிப்பதற்கு ஆவியானவர் உதவி செய்வார். 14ஆம் வசனம், மேலும் எவர்கள்
தேவனுடைய ஆவியினால் நடத்தப்படுகிறார்களோ அவர்கள் தேவனுடைய புத்திரராய்.
தேவனுடைய பிள்ளைகளாய் நாம் இருக்கிறோம் என்பதற்கு அடையாளமே ஆவியானவர் சொல்கிறபடி வாழ்வது. பக்கத்தில் ஒரு தட்டு தட்டி சொல்லுங்க, தேவனுடைய பிள்ளைகள் என்றால் தேவ ஆவியில் நடத்தப்பட வேண்டும். மறுபடி சொல்லுங்க, தேவனுடைய பிள்ளைகள் என்றால். சத்தமே கேட்கல, சத்தமே கேட்கல, அடிக்கிற சத்தம், அடிக்கிற சத்தம் கேட்கல. தட்டி சொல்லுங்க, தேவனுடைய பிள்ளைகள் என்றால் தேவ ஆவியினாலே நடத்தப்படணும். அல்லேலூயா. அதுக்கு தாங்க தேவன் தம்முடைய ஆவியவே நமக்கு வச்சிருக்கிறார். ஆமேன். பழி வாங்குதல் கர்த்தருக்குரியது. நீ என்ன அடித்தா நானும் அடிப்பேன்ற மாதிரி. ஸ்தோத்திரம். அல்லேலூயா. அப்ப தேவனுடைய பிள்ளைகள் என்பதற்கு அடையாளமே என்னதான்?
இன்னைக்கு சொல்கிறேன், உங்களை ராத்திரியில் ஆவியானவர் தட்டி எழுப்பி ஜெபம் பண்ணுன்னு சொன்னால் என்ன பண்ணணும்? இல்லை ஆண்டவரே இன்னைக்கு நான் தூங்கிக்கிறேன், நாளைக்கு பார்த்துக்கிறேன். அப்படியா? இல்லை, ஜெபிக்கணும். அப்படி ஜெபம் பண்ணி பாருங்க, உங்கள் ஜெபத்தினுடைய வல்லமையை உங்களால் உணர முடியும். அல்லேலூயா. நீங்கள் சின்ன சின்ன விஷயத்துக்கு ஆவியானவருடைய சத்தத்துக்கு நீங்கள் கீழ்ப்படிஞ்சு பாருங்கள். பாஸ்டர் சொல்லும்போது பிரசங்கத்தில் வர்ற வார்த்தைகளுக்கு கீழ்ப்படிஞ்சு பாருங்கள், ஆவியானவர் உங்களை அழகாக நடத்துவார். எங்கே போகணும், எங்கே போகக்கூடாது, எந்தெந்த காரியத்தை செய்யணும், எதை செய்யக்கூடாது, யாரை பார்க்கணும், யாரை பார்க்கக்கூடாது, யாருக்கிட்ட போய் நிற்கணும், எந்த வேலைக்கு போகணும், எந்த வேலைக்கு போகக்கூடாது, எல்லாத்தையும் ஆவியானவர் சொல்லி கொடுப்பார். சங்கீதம் 32:8 சொல்லுகிறது, நான் உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழி உனக்கு காட்டுவேன், உன்மேல் என் கண்ணை வைத்து உனக்கு ஆலோசனை சொல்லுவேன். ஆமேன். அல்லேலூயா, அல்லேலூயா. எபேசியர் 2ஆம் அதிகாரத்தில் வாசித்தோமே, எபேசியர் 2ஆம் அதிகாரம் அதில் 3வது வசனம், அவர்களுக்குள்ளே நாம் எல்லாரும் முற்காலத்தில் மாம்ச இச்சையின்படியே நடந்து நமது மாம்சமும் மனசும் விரும்பினவைகளை செய்து. எல்லாம் சொல்லுங்க, நமது மாம்சமும் மனசும் விரும்பினவைகளை செய்து சுபாவத்தினாலே மற்றவர்களைப் போல தேவனுடைய பிள்ளைகளாக இருந்தோமா, கோபாக்கினின் பிள்ளைகளாக இருந்தோமா? அப்போ எவர்களை தேவனுடைய ஆவியானவர் நடத்துகிறாரோ அவர்கள் எல்லாரும் தேவனுடைய பிள்ளைகளாக இருக்கிறார்கள். மாம்சத்தின்படி நடக்கிறவர்கள் தேவனுடைய கோபாக்கினின் பிள்ளைகளாக இருக்கிறார்கள். அல்லேலூயா. அப்போ இன்னைக்கு நம்ம ஆவிக்கேற்றபடி நடக்க வேண்டும். எல்லாம் சொல்லுங்க. இன்னொன்று, ஆவியானவரால் நடத்தப்படணும். ஆமென். 1 கொரிந்தியர் 2ஆம் அதிகாரத்தில் 14ஆம் வசனம். நம்ம ஏற்கனவே வாசித்த அந்த வேத பகுதியில் ஆவிக்கேற்ற காரியங்களை குறித்து கொரிந்து சபைக்கு என்ன சொன்னார் அப்போஸ்தலனாகிய பவுல்? 1 கொரிந்தியர் 2:14, ஜென்ம சுபாவமுள்ள மனுஷனோ தேவனுடைய ஆவிக்குரியவைகளை ஏற்றுக்கொள்ளான், அவைகள் அவனுக்கு பைத்தியமாக தோன்றும், அவைகள் ஆவிக்கேற்ற பிரகாரமாய் ஆராய்ந்து நிதானிக்கப்படுகிறவைகள் ஆனதால் அவைகளை அறியவும் மாட்டான். அவைகளை அப்படிப்பட்ட ஆள்கிட்ட போய் பேசிக்கிட்டு இருக்கிறதே வேஸ்ட்டுன்றார். ஆவிக்குரியவர்கள் ஆவிக்குரியவர்களோடு ஐக்கியப்பட வேண்டும். அல்லேலூயா. ஆவிக்குரியவர்கள் ஆவிக்குரியவர்களோட ஆவிக்குரிய காரியங்களை பேசினா மட்டும்தான் அனல் உண்டாகும், அக்கினி உண்டாகும், எழுப்புதல் உண்டாகும். அல்லேலூயா. அல்லது மற்றவங்ககிட்ட போய் சொல்லிக்கிட்டு இருந்தீங்கன்னா அது எப்படி தோன்றும் அவங்களுக்கு? சொல்லுங்க, பைத்தியமாக தோன்றும். என்னடா இது அப்படின்னு நினைப்பாங்க. அதனால பன்றிகளுக்கு முன்பாக என்ன செய்யக்கூடாதான், முத்தை போடாதீங்க. அப்போ ஒரு சிலருடைய ஆவிக்குரிய நிலைகளை நீங்களும் நான் என்ன செய்யணும், அறிய வேண்டும். ஆமென். கலாத்தியர் 5ஆம் அதிகாரத்தில் நம்ம வாசித்தோம், 16 என்ன வாசித்தோம்? ஆவிக்கேற்றபடி நடந்து கொள்ளுங்கள். அப்போ நீங்கள் மாம்ச இச்சையை நிறைவேற்றாமல் இருப்பீங்க. கலாத்தியர் 5:25, 5:25.
நாம் ஆவியினாலே பிழைத்திருந்தால், பார்த்தீங்களா, ஆவிக்கேற்றபடி நம்ம ஆவியில் நம்ம மறுபடியுமாக மீண்டும் எழுந்த ஞானஸ்நானத்திலே கிறிஸ்துவுக்குள் அடக்கம் பண்ணப்பட்டு நம்ம மறுபடியும் உயிரோடு எழுந்த ஒரு ஆவிக்குரியவர்களாய் நாம் மாறி இருப்போமானால் எப்படி நடக்கணும்? ஆவிக்கேற்றபடி நடக்க வேண்டும். எபேசியர் 2:2, 2ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம். அவைகளில் நீங்கள் முற்காலத்திலே இவ்வுலக வழக்கத்துக்கு ஏற்றபடியாகவும் கீழ்ப்படியாமையின் பிள்ளைகளிடத்தில் இப்பொழுது கிரியை செய்கிற அதிகார பிரபுவின் ஆவிக்கேற்றபடியாகவும் நடந்து கொண்டீர்கள். அல்லேலூயா, அல்லேலூயா. எப்படி நடந்து கொண்டீங்க? எந்த ஆவிக்கேற்றபடி? இந்த உலகத்தில் இருக்கிற ஆவிக்கேற்றபடி நீங்கள் நடந்துக்கிட்டு இருந்தீங்க. இப்போ தேவ ஆவியை பெற்றுக்கிறீங்க. எந்த ஆவியின்படி நடக்கணும்? இந்த உலகத்தின் ஆவி என்னன்றது தான் 17 விதமான காரியங்கள் பார்த்தோம். மாம்சத்தின் கிரியைகள், விபச்சார ஆவி, வேசித்தன ஆவி, பொறாமையின் ஆவி, திருட்டின் ஆவி, களவு ஆவி, பொய்யின் ஆவி, அப்படி இருக்கா இல்லையா சொல்லுங்கள். அந்தந்த ஆவி என்னென்ன சொன்னிச்சோ அதன்படியெல்லாம் நம்ம நடந்தோம். முன்னால் மாம்சத்தின்படி நடக்கும்போது அந்தந்த ஆவிகள் சொன்னபடி நடந்தோம். இப்போ தேவ ஆவியானவர் சொல்றாரு, பொய் சொல்லக்கூடாது, உண்மையை பேச வேண்டும். உண்மையின் ஆவி, சத்தியத்தின் ஆவி, பரலோக ஆவி, பரிசுத்த ஆவி, ஆமென், நன்மையின் ஆவி. ஆமாவா இல்லையா சொல்லுங்க? அன்பின் ஆவி, விசுவாசத்தின் ஆவி. இந்த ஆவியானவருடைய படி, ஆவியானவர் சொல்லுகிறபடி நடந்தால் இப்படிப்பட்ட கிரியைகள் எல்லாம் நம்ம இடத்துல நடக்கும். அல்லேலூயா, அல்லேலூயா. கடைசியாக இந்த கலாத்தியர்கள் நிருபத்தில் கலாத்தியருக்கு சொன்னார்ல, ஆவிக்கேற்றபடி நீங்கள் நடக்கணும், ஆவிக்கேற்றபடி நீங்கள் நடந்தீங்கன்னா அதை ஜெயிக்கலாம் அப்படின்னு சொன்னார்ல. இந்த ஜனங்கள் எப்படிப்பட்டவங்களா இருந்தாங்க? 1ஆம் அதிகாரம் கலாத்தியர் 1 4ஆம் வசனம் 1:4, அவர் நம்மை இப்பொழுது இருக்கிற பொல்லாத பிரபஞ்சத்தினின்று விடுவிக்கும்படி
நம்முடைய பிதாவாகிய தேவனுடைய சித்தத்தின்படி
நம்முடைய பாவங்களுக்காக
தம்மைத்தாமே
என்ன செய்யும்படி? நம்மை இப்பொழுது இருக்கிற இந்த பொல்லாத உலகத்திலிருந்து நம்மை விடுவிக்கும்படி. அல்லேலூயா. பிதாவாகிய தேவனுடைய சித்தத்தின்படியே நம்முடைய பாவங்களுக்காக இயேசு கிறிஸ்துவை ஒப்பு கொடுத்தவர். அல்லேலூயா. அப்போ நம்ம ஆவிக்கேற்றபடி நடக்க வேண்டும். காரணம் என்ன? இயேசு எனக்காக மரித்திருக்கிறார். இயேசு எனக்குள்ளே வாழுகிறார். இயேசு எனக்குள்ளே ஜீவனாய் இருக்கிறார். கண்களை மூடி நம்ம ஜெபிக்க போகிறோம். அல்லேலூயா. முற்காலத்தில் நீங்கள் இந்த உலகத்தின் வழக்கத்துக்கேற்றபடி இந்த உலகத்தின் ஆவியினால் நீங்கள் நடத்தப்பட்டீர்கள். இப்பொழுதோ ஆண்டவர் சொல்றாரு, தேவ ஆவியின்படி நடத்தப்பட ஒப்பு கொடுங்கள். தேவ ஆவியின்படி நடத்த ஒப்பு கொடுங்கள். தேவ பிள்ளைகளே, நீங்கள் ஆவிக்கேற்றவர்களாய் நடக்க வேண்டும் என்பதை ஆண்டவர் உணர்த்துகிறார். இன்றைக்கு இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவ பிள்ளைகளே, நாம் ஆவியினால் பிழைத்திருந்தால் ஆவிக்கேற்றபடியும் நடக்க கடவோம். ஆவியின் கனிகளால் நிறைந்தவர்களாய், ஆவியின் கனியோ அன்பு, சந்தோஷ, சமாதானம், நீடிய பொறுமை, தயவு, நற்குணம், விசுவாசம், சாந்தம், இச்சையடக்கம் போன்ற 9 கனிகளால் நிரப்பப்பட்டு, 9 கனிகளால் நிரப்பப்பட்டு அந்த ஆவியானவரால் நடத்தப்பட, பிலிப்பு ஆவியானவரால் நடத்தப்பட்டார், ஸ்தேவான் ஆவியானவரால் நடத்தப்பட்டார், அப்போஸ்தலனாகிய பவுல் ஆவியானவரால் நடத்தப்பட்டார், தீத்து ஆவியினால் நடத்தப்பட்டார், தீமோத்தேயு ஆவியினால் நடத்தப்பட்டார், தேவ பிள்ளைகள் ஆவியானவரால் நடத்தப்பட்டார்கள். நீங்களும் நானும் ஆவியானவரால் நடத்தப்படணும். இன்னைக்கு அநேக பரிசுத்தவான்கள் ஆவியானவரால் நடத்தப்படுகிறார்கள். சுயத்தை வெறுத்திருக்கிறார்கள், மாம்சத்தை வெறுத்திருக்கிறார்கள். கர்த்தர் சொல்லுகிறத மாத்திரம் தான் செய்வேன் வைராக்கியமாக நிற்கிறாங்க. தேவ பிள்ளைகளை நீங்களும் நானும் எப்படி வாழ போகிறோம்? வாழணும்னு நினச்சா எப்படி வேணாலும் வாழலாம். ஆனால் ஆண்டவர் சொல்றார், இப்படி தான் வாழணும். நீ பரிசுத்தமாக வாழணும், நீ உண்மையாக வாழணும், நீ ஆவிக்குரிய பிள்ளையாக வாழணும், என் பிள்ளைக்கு அடையாளமாக நீ வாழணும், நீ உலகத்துக்கு வெளிச்சமாக வாழணும், நீ உலகத்துக்கு உப்பாக வாழணும், நீ உலகத்துக்கு சாட்சியாக வாழணும். உன்னை நான் நம்புகிறேன்னு ஆண்டவர் சொல்கிறார். இந்த ராத்திரியில் உன்னை நான் நம்புகிறேன்னு சொல்கிறார். எத்தனை பேர் ஆவியானவருக்கு ஒப்பு கொடுக்க முடியும்? ஆவியானவரே என்னை நடத்த ஒப்பு கொடுக்குறேன், என்னை நிரப்புங்கப்பான்னு எத்தனை பேர் சொல்ல முடியும்? 5 நிமிஷம் நம்ம ஜெபித்து முடிக்க போகிறோம். சந்தர ஹதுனமாஷியா, ஓ ஹalleலூயா, ஹalleலூயா. எல்லாம் ஜெபிக்கலாமே. என்னை நிரப்புங்க ஆவியானவரே. சோர்வின் ஆவி வேண்டாம், பலவீனத்தின் ஆவி வேண்டாம். ஓ கிருபையின் ஆவி, கிருபையின் ஆவி, கிருபையின் ஆவி, விண்ணப்பத்தின் ஆவி. ஆவியானவரே என்னை நடத்துங்க, நடத்துங்க, நடத்துங்க. உம்முடைய நல்ல ஆவி, ஒரே ஜெபம் நமக்கு. உம்முடைய நல்ல ஆவி என்னை செம்மையான பாதையில் நடத்துவாராக. உம்முடைய நல்ல ஆவி என்னை செம்மையான பாதையில் நடத்துவாராக. எனக்கு எது நல்ல வழின்னு தெரியலப்பா, என் மாம்சம் சொல்லுது, அதன்படி போனால் நான் செம்மையான வழியில் போக முடியாதுப்பா. எனக்கு நல்ல வழியில் நடத்துங்க ஆண்டவரே, என்னை நல்ல வழியில் நடத்துங்க ஆண்டவரே. நல்ல சிந்தனைகளை கொடுங்க ஆண்டவரே, நல்ல பார்வையை கொடுங்க ஆண்டவரே, நல்ல எண்ணங்களை கொடுங்க ஆண்டவரே. உம்முடைய நல்ல ஆவியானவர் என்னை நடத்துவாராக. எல்லாரும் சேர்ந்து சொல்லுங்க, எல்லாரும் சேர்ந்து சொல்லுங்க, ஆவியானவரே என்னை நடத்துங்க ஆவியானவரே, என்னை நிரப்புங்க ஆவியானவரே, என்னை நடத்துங்க ஆவியானவரே, என்னோட பேசுங்க ஆவியானவரே, என்னை நிரப்புங்கப்பா, என்னை நிரப்புங்கப்பா. நான் ஆவிக்கேற்றபடி வாழணும், நான் ஆவிக்கேற்றபடி வாழணும், நான் ஆவிக்கேற்றபடி வாழணும், ஆவியானவர் சொல்கிறபடி வாழணும், பரிசுத்தமான வாழ்வு வாழணும். எனக்கு உதவி செய்யுங்க, எனக்கு உதவி செய்யுங்க. இந்த ராத்திரியில் எனக்கு உதவி செய்யுங்க ஆவியானவரே, எனக்கு உதவி செய்யுங்க. ரபா சந்தர கதனமாசியா. ஆவிக்குரிய சகல ஆசீர்வாதங்களால் எங்களை நிரப்புங்கப்பா. எங்கள் கண்களை திறந்து விடுங்கப்பா. ஒரு ஆவிக்குரிய மண்டலத்தில் நான் வரணும், ஆவிக்குரிய மண்டலத்தில் நான் வரணும். இந்த வேஷம் போடுறது வேணாம் ஆண்டவரே. பரிசுத்த ஆவியில் நடத்தப்பட என்னை ஒப்பு கொடுக்கிறேன்.
ஹalleluya, ஹalleluya. அன்பின் பரலோக பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த நல்ல ராத்திரி வேளைக்காய் நன்றி. இந்த நாள் கூட்டத்தை நீர் ஆசீர்வதித்து தருகிறதுக்காய் ஸ்தோத்திரம் செலுத்துகிறோம். இந்த நாளில் எங்களோட பேசினபடியே ஆவிக்கேற்றபடி நடந்து கொள்ளுங்கள் என்று சொன்னீர். நீங்கள் ஆவியினால் நடத்தப்படுவீர்களானால் என்று சொன்னீர். அதற்காக உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே. நாங்கள் ஆவியில் பிழைத்திருந்தால் ஆவிக்கேற்றபடி நடக்க வேண்டும் என்று சொன்னீரே. நாங்கள் ஆவிக்கேற்றவர்களாய் நடக்க எங்களுக்கு கிருபை செய்யும். இந்த நாள் கூட்டத்தை எங்களுக்கு ஆசீர்வதித்து தந்ததுக்காய் நன்றி. நாளை தினத்தில் நாங்கள் கூடி ஜெபிக்க கிருபை தாரும். தொடர்ந்து நடத்தும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழுவதுமே பரிசுத்த நாம.